அகத்தாய்வு பயிற்சிகள்ல துரியாதீதம் கொடுக்கும்போது நான் யார் என்ற ஒரு அற்புதமான அனுபவ விளக்கத்தை மகரிஷி அவங்க அந்த பாடத்திட்டத்தோடு இணைத்து வைத்திருப்பாங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அந்த தெளிவு நம் மனதில பிறக்கும் பட்சத்துலதான் துரியாதீதம் என்ற தவம் நமக்கு சித்தியாகும். இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் இருக்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உடலில் உயிர் இருக்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்த நிலையில் பழகிக்கொண்டால் உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாகும். கரைந்து போகும் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று கவியின் மூலம் துரியாதீதத்தினுடைய பெருமையும் அதன் சிறப்பையும் மகரிஷி அவர்கள் நமக்கு உணர்த்தியிருக்கிறார். அன்பர்களே, மனிதர்களை பற்றி சிந்திக்கும் பொழுது நான் அடிக்கடி சொல்வது உண்டு, உறக்கத்தில் தான் அவங்க வாழ்க்கை நகர்ந்து கொண்டு. ரெண்டு விதமான உறக்கம். ஒண்ணு, இரவுல கண்ணை மூடி தூங்குறது. பகல்ல விழிச்சிருக்கோம்னு நினைப்புல ஒரு ஆழ்ந்த உறக்கம். புத்தரிடம் பலவிதமான சந்தேகங்களை கேட்டுட்டு மக்கள் போறது வழக்கமா. ஐயா, என் வீட்டுல குடும்பத்துல சண்டை, அல்லது என் பையன் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான், இப்படி நிறைய குடும்ப சிக்கல்கள், வாழ்க்கை சிக்கல்கள் எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் அவர்கிட்ட கொடுப்பாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அவர் எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து தான் கொடுப்பார். நீ விழிப்படைய வேண்டும் என்பதுதான் அதனுடைய உட்பொருள். ஏன்னா உறக்கத்தில் ஆற்ற செயல்களினாலதான் எல்லா விதமான குழப்பங்களும் வாழ்க்கையில நாம ஏற்படுத்திக் கொள்கிறோம். மேலும் ஒரு இடத்துல ஒரு ஞானி சொல்றாரு, தன்னை உணராத நிலையில நாம் ஆற்றும் எல்லா செயல்களுமே வாழ்க்கை சிக்கலையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் அமையும் அப்படிங்கிற.
நாம யாருன்னு உணர்வு பூர்வமா ஆழ்ந்த தியானத்தில உணர்ந்து தெளியும் பட்சத்துல அதற்கு அப்புறம் நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் செயலும் சிந்தனையும் சரியான பாதையில போகும். அதற்கு முன்பு நீங்க ஆற்றுகிற எந்த செயலாக இருந்தாலும், பட்டங்கள் இருக்கலாம் உங்களுக்கு, ஆசிரியரா இருக்கலாம், பிரம்மஞானியா இருக்கலாம், பேராசிரியர், எந்த எந்த அவைகளெல்லாம் நிச்சயம் பயனை கொடுக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு கேள்வி கேட்கறது உண்டு, ஏன் நமக்கு அப்ப இந்த பொறுப்பெல்லாம் இந்த சமுதாயம் கொடுத்துருக்கு? கணவன், ஒரு தந்தைக்கு பையன், ஒரு தாய்க்கு தந்தை தாய்க்கு மகன், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இன்ஜினியரு, டாக்டரு, ஒவ்வொரு ரோல் கிடைச்சிருக்கு. ஏன் இது நமக்கு கிடைச்சிருக்கணும்? நம்ம தன்னை உணர்ந்துட்டு பேசாம இந்த எந்த செயல்லையும் சிக்காம இருக்கலாமே. நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா உணர்ந்த நிலையில மகிழ்ச்சியா போயிருந்திருக்கலாமே. ஏன் இந்த மாற்றம் அப்படின்னு நமக்குள்ள நான் கேட்பது உண்டு. ஆனா நாம பண்ற இந்த ரோல்ஸ் இருக்கு பாருங்க, கணவனாகவோ மனைவியாகவோ தாயாகவோ மகளாகவோ மருமகளாகவோ பாட்டியாவோ தாத்தாவோ, இப்படி பல ரோல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. இவைகள் அனைத்துமே தன்னை உணர்ந்த நிலையில, அயராத விழிப்பு நிலையில உயர்ந்த தொண்டாற்றி வாழக்கூடிய ஒரு தகுதியை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது. ஆனா நாம மனம் தெளிவோ அல்லது விழிப்படையாத நிலையில குறுகிடுறோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய வாழ்க்கை புஸ்தகத்தை நான் இடையில ஒரு படிச்சுட்டு இருந்தேன். அதுல ஒரு காட்சி வருது. அவர் தன்னுடைய முதல் படம் பராசக்தி, பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், சின்னவங்களுக்கு அவ்வளவு ஃபெமிலியர் இருக்காது. அந்த படத்துல பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப ஒல்லியா, ரொம்ப பாக்குறதுக்கு ரொம்ப பரிதாபமா இருப்பார். அந்த படம் நடிப்பதற்காக அவர் வந்து நடிச்சிட்டு இருக்கும்போது ஏகப்பட்ட கமெண்ட் அவரை பத்தி, இவன் என்ன பையன் மூஞ்சி இப்படி இருக்குது, ரொம்ப ஒல்லியா இருக்கிறான், டைலாக்லாம் மாத்தி மாத்தி பேசுறான், நான் ஒரு பக்கம் சொல்றேன் இவன் ஒரு பக்கம் திரும்பிட்டு இருக்கான்னு எல்லாரும் அவரை விமர்சிக்காத ஆட்கள் இல்லையாமா.
பிண்டி.
சோ அப்படி எல்லாரும் அவரை விமர்சிச்சிருக்காங்க. அவர் சொல்றாரு, அந்த யூனிட்ல ஒரு ஓரமா விநாயகர் கோவில் இருந்தது. அந்த கோயில் முன்னாடி நான் போய் அழுத கண்ணீர் இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்து வச்சிருந்தா ஒரு பெரிய குளமே கட்டி அதுல விடலாம், அவ்வளவு கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்றைக்கு பெரிய நடிகர் என்று போற்றப்பட்ட ஒருவருடைய வாழ்க்கை தொடக்கம் எப்படி இருந்திருக்குது? மிகப்பெரிய போராட்டம். அவர் சக்சஸ் என்ன காரணம்? அவருக்கு கிடைச்ச ரோல் இருக்கு பாத்தீங்களா, அதை பெஸ்டா எவ்வளவு சிறப்பா மற்றவர் மனதுல ஆழமா பதிகிற அளவுக்கு உணர்வு பூர்வமா உயிரோட்டத்தோடு அதை செய்ய ஆரம்பிச்சார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நிச்சயம் செய்திருப்பார். சோ அந்த விழிப்படைந்த மனதில ஆற்றிய செயல்கள் தான் பின்னாளில அவரை உயர்த்தியது. நமக்கு கிடைச்ச எல்லா ரோலும் அப்படிதான். ஒரு தாயாக நான் எவ்வளவு சிறப்பா அந்த ரோலை செய்ய முடியும். அது என் குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, என்னை சார்ந்த அனைத்து உயிர்களுக்கும். அங்க பாகுபாடெல்லாம் இருக்கவே கூடாது. அப்படி பாகுபாடோட நாம செயலாற்றுகிறோம்னா உறக்கத்துல இருக்கிறோம்னு அர்த்தம், இன்னும் விழிப்படையலைன்னு அர்த்தம், இன்னும் நம்ம ரோலை சரியா புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். ஏன்னா இந்த உறக்கம் இன்று நேற்றல்ல, பல பல காலங்களாக நாம் அதே நிலையில நீடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் முழிச்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம், நம்புறோம், கிடையாது. இப்போ நான் பேசிட்டு இருக்கிறேன், எத்தனை பேர் அதுக்குள்ள ஆழ்ந்து இருக்க முடியுது யோசிச்சு பாருங்களேன். டக்குன்னு அடுத்த நினைவு வேற பக்கம் சிதறுதா இல்லையா? ஐயோ அப்படிதான் இருக்குதே, அப்படிதான் இருக்கும், அப்படிதான் நாம நம்மை உருவாக்கி இருக்கிறோம். ஆனா இந்த ஆன்மா தன்னை உணர்ந்து எல்லையற்ற மகிழ்ச்சியோடு இயற்கை இன்பங்கள் எல்லாம் அனுபவித்து வாழ்வினுடைய சிறப்பை அடைவதற்காக வந்தது. அதை வெளிப்படைய செய்வதே இல்லை. நாம் கற்பனையான ஒரு உலகம், இன்னும் சொல்லப்போனா உறக்கத்துல நிறைய திட்டமிடுகிறோம்.
இன்னைக்கு காலையில கூட ஒரு அம்மா சந்திச்சேன். அவங்க வந்து அரை மணி நேரம் பேசுனாங்கன்னா அதுல ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி எயிட் மினிட்ஸ் அவங்க குழந்தை, அவங்க வாழ்ந்தது, அதெல்லாம் அப்படியெல்லாம் இருந்துச்சுங்கய்யா, அப்படியெல்லாம் பண்ணாங்க, அப்படியெல்லாம் இருந்தோம், அந்த மாதிரி போனோம், அப்படி வந்தோம், இப்படி வந்தோம்னு அவங்க பழைய நினைவுகளை மட்டுமே எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பிரசன்ட்ல அவங்க கிடைச்ச அந்த காஃபியை கூட ஒழுங்கா குடிக்க முடியல. ஏன்? எது தடுக்குது? இப்படியெல்லாம் நீங்க உங்களுக்குள்ள கேள்வி கேட்டு பாருங்க. அதுக்கு தடையா யார் இருக்கான்னு பாருங்க. நாம் ஆழ்ந்த உறக்கத்துல இருப்பதால, நாம விழித்து கொண்டு செயலாற்றி கொண்டிருக்கிறோம் என்று நம்புவதால ரெண்டு விஷயம். ஒண்ணு, விழித்துட்டு இருக்கோங்கிற நம்பிக்கை. இன்னொன்னு, ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிறோங்கிற உண்மை. உண்மையை மறந்துட்டோம், நம்பிக்கையின் அடிப்படையில செயலாற்றுகிறோம். அதனால வர்ற இந்த தருணத்தை நாம முற்றிலுமாக இழந்து கொண்டே இருக்கோம். என்னைக்கு இதுக்குள்ள பயணிக்க ஆரம்பிச்சோமோ அதுல அதுக்கப்புறம் நான் நம்ம சுற்றி இருக்கிற மனிதர்களையும் அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய செயல்களை கொஞ்சம் கவனிச்சு பாக்குறேன். தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது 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 சதவீதம் அவங்க படிச்சவங்களா இருக்கட்டும், பெரிய டாக்டரேட்டா இருக்கட்டும், இன்ஜினியரா இருக்கட்டும், பெரிய பதவிகளா இருக்கட்டும், அல்லது சாதாரணமா குடும்ப பணிகளை செஞ்சு தாய்மார்கள் எல்லாருமே நிகழ்காலத்துல அவங்களால இருக்கவே முடியல. அந்த மனம் கற்பனையான ஒரு உலகத்தை உருவாக்கி அதற்குள்ளதான் ஆழ்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. நாம எல்லாரும் அப்படிதான். யாரையும் நினைக்காதீங்க, ஓ இப்படியெல்லாம் இருக்காங்களா மனிதர்கள் தயவு செய்து நினைக்காதீங்க. நாம எல்லாத்தையும் தான் நான் சொல்லிட்டேன், நாம எல்லாரும் அப்படித்தான் இருக்கோம். அப்போ இதுல இருந்து என்னைக்கு நாம வெளிப்படுறது, வெளியே வர்றது? ஆழ்ந்த தியானம் உங்களுக்கு உதவும், மகரிஷியினுடைய அகத்தாய்வு பயிற்சிகள் உதவும். அதுக்கப்புறம் நாம பேசிட்டு இருக்கிற அந்த சின்ன சின்ன டிப்ஸ், சின்ன சின்ன விஷயங்கள் உங்க பயணத்துக்கு உதவும். இது பொறுமை, நிதானம், அமைதி இதுலதான் நிகழும். அவசர அவசரமா ஓட ஆரம்பிச்சிட்டோம்னா நாம மீண்டும் உறக்க நிலைக்கு உள்ளதான் இருக்கோம்னு அர்த்தம். இப்போ தூக்கத்துல எல்லாம் கனவு கண்டுவோம், பார்த்துருக்கீங்களா? ரியலா இருக்கும் எல்லாமே. அத்தனை நிகழ்வு அதுக்குள்ள அப்படியே நமக்குள்ள சுத்தி நடந்துகிட்டே இருக்கும். நாம அதுக்குள்ள பயணிச்சுட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு குரூஷியலான ஸ்டேஜ்ல டக்குன்னு முழிச்சு பார்ப்போம், அடாடா இது கனவு தானே. இப்படி ஒரு விழிப்பு நிலை நாம கட்டாயம் ஒரு நாள் சந்திக்க போறோம்.
அதுல மாற்றமே கிடையாது. நீங்க எதெல்லாம் உங்கதுன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் உங்கது இல்லைன்னு உங்களுக்கு ஒரு நாள் புரியும், கட்டாயம் புரியும். அடாடா இதெல்லாம் என்னோடது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேனே, நோ, அதெல்லாம் நம்மது இல்லை அப்படின்னு தெரியும். அப்ப இந்த மனம் போராடும், பரிதவிக்கும், உள்ள கொதிக்கும். காரணம், நாம உறக்கத்துல பயணித்துக் கொண்டிருக்கோம். ஏன் அந்த கஷ்டம்? இப்பவே வெளிப்படையும். அதற்கு அடிப்படையில நாம யாருங்கிற தெளிவான அனுபவம் உங்களுக்கு அனுபவமாகும். அதுதான் உங்களை இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிற எல்லா ரோல், எல்லா position, maybe you're doctor, engineer, எந்த பொசிஷன் யாரா இருந்தா என்ன ரோல் பண்ணிட்டு இருக்கீங்களோ அது இந்த சமுதாயமும் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு. மகரிஷி இறைவணக்கத்துல சொல்றாரு பாத்தீங்களா, தொண்டாற்றி இன்பம் காண்க அப்படிங்கிறார். உங்களுக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை என்ன பண்ணணும்? தொண்டாற்றி. தொண்டு என்பது எதையும் எதிர்பார்க்காமல் ஆற்றக்கூடிய அற்புதமான ஒரு நிலை. அப்ப குடும்பத்துல குடும்பத்திலேயே அதேதான். சமுத தொண்டுன்னு உங்களுக்கு உடனே சமுதாயத்துல ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறது, துணி வாங்கி கொடுக்கறது, படிக்க வைக்கிறது, அப்படி மட்டும் இல்லை, அதான் மட்டும் இல்லை. என்ன வாய்ப்பு இருக்கோ, என்ன சான்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதுல முழுமையா செய்யணும். தொண்டாற்றி இன்பம் வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்க அப்படிங்கிறார் மகிழ்ச்சி. நாம் வாழும் இந்த நிலையை உணர்ந்து, அப்போ உணரணும்னா என்ன பண்ணணும்? நிச்சயம் வெளிப்படணும். இந்த ஆன்மா வாழணும். இந்த உடல் அல்ல, உடலு மாற்றக்கூடிய ஆன்மா தன் அனுபவத்தை பெறுவதற்கான கருவிகள் தான் உடலும் மனமும். அந்த வெளிப்படையை நமக்குள்ள நிகழாததுனால இது ரெண்டும் உண்மை நினைச்சு இதை பராமரிக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்காக ஓடுறோம் நம்ம வாழ்க்கை முழுவதும். ஒரு நாள் இது போயிடுது, ஐயோ இறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். எது இறந்துச்சு, எது போச்சு, எது இருந்தது, இப்படிலாம் நமக்குள்ள முட்டாள்தனமான கேள்விகளாக கூட இருக்கலாம். முதல்ல கேட்கும்போது அப்படி இருக்கும். ஆனா அதுக்குள்ள பயணிச்சு போய் பாருங்க. இது கொஞ்சம் அட்வான்ஸ் யோசனைகள் தான். நீங்கெல்லாம் ரொம்ப காலமா அருட்தந்தை அவருடைய வழிகாட்டுதலும் ஞான ரிஷி அவர்களுடைய அரவணைப்பிலும் பயணித்துக் கொண்டிருப்பதால இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரியும் என்று நம்பி நான் இதையெல்லாம் பேசுறேன். புதிதா வந்த அன்பர்கள் நீங்க இன்னும் கொஞ்ச காலம் பயிற்சிகள்ல மகர்ஷி அவங்க கொடுத்த விளக்கங்கள், அகத்தாய்வு இதெல்லாம் கொஞ்சம் ஆழ்ந்து படிச்சதுக்கு அப்புறம்தான் இந்த புரிதல் நமக்குள்ள நிகழும். மற்ற அன்பர்கள் ரொம்ப காலமா நமக்குள்ள பயணிக்கிறவங்களுக்கு இந்த உண்மை புலப்படும். சோ இது இந்த ஒவ்வொரு வினாடியும் நமக்கு திருப்பி கிடைக்க போறதில்லை. அப்ப கிடைச்ச இந்த வாய்ப்பை முழுமையா இந்த உறக்கத்திலிருந்து நீங்கள் அனைவரும் நிச்சயம் வெளிப்படைந்து மேன்மையான ஒரு வாழ்க்கை முறையை பெற வேண்டும். அதற்கு குரு அருளும் எல்லையற்ற பேராற்றலும் உறுதுணையாக இருக்கட்டும் என்று சொல்லி, அப்போ கிடைச்ச இந்த வாய்ப்பு என்ன ரோல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், அங்க அன்பும் கருணையோடு தொண்டாற்றி இன்பம் காண வேண்டும் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.